எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டு மூணு கிலோக்குள்ளே வர மாதிரி பட்டா சேவல்கள் வந்து விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய வயதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ வந்து ஆவரேஜாக இருக்குங்க. ரெண்டரை டு மூணு கிலோக்குள்ளே இருக்குங்க. இதோடைய ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோவுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வருங்க. உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு சேவலுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா அந்த ரேட்டுக்கு வருங்க. சரிங்களா? வேணுன்ற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் கால் பண்ணி எடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல்களுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காகம், செங்கருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் ரெண்டு சேவ ரெண்டு சேவல்கள் இருக்குங்க. ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கு வருங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலரில் இருக்குங்க. அந்த அந்த சேவல் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பியூர் பெருவடை கத்திக்கால் பிரீடுங்க. உங்களுக்கு வந்து வெத்துக்கால் கத்திக்கால்னு ரெண்டு வேரியன்ட் இருக்குங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருவடையிலே வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால் பிரீடுங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல்கள் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த சேவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டா, அதாவது இந்த சேவல்கள் எல்லாமே கூவுது அப்படின்னா இது வந்து கேரண்டியாக வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ இருக்குங்க. வேணுன்ற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அந்த இன்னொரு கலர் சொல்லியிருந்தீங்களா, அந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கில் வருங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரஃபாக தான் நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு இது வாங்கணும் அப்படி கண்டிப்பாக வாங்கணும் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோ ஏதாவது தெளிவாக வேணும்னாலும் சொல்லுங்கள், அனுப்பிச்சுட்றேன். அப்புறம் அதே மாதிரி ஃபோட்டோஸ் இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் பேரோடைய கத்திக்கால் பிரீடுங்க. உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ரெண்டரை டு மூணு கிலோ இருக்குங்க. ஒரு கிலோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.